இன்று நடப்பது கலை நிகழ்ச்சி விழா.
ஏன் டேய், ஒரு நாலு பேர் ஏந்து வாங்க. இரு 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 இரு.
டேய் டேய், இவங்க எதுக்கே இருந்தாங்க? இவங்க ரெண்டு பேருங்க சூத்துல காட்சி வந்துட்டுக்குது.
இல்லடா டேய், பாத்தியாடா ஆர்வம் போய் ஏந்துக்கிறானா உன்னாங்க வந்தாங்கன்னா பாரு, வாலிபர் எப்படி இருப்பாங்க?
எப்படியா?
உச்சாந்து அப்படியே அப்படியே உளி உளி போட்டுக்குவாங்க.
டேய், 10 ஊர் ஜனம் வந்தாலும் பிடிக்க முடியாதா?
பின்னாடி பேசாத. யாரு?
10 ஊர் ஜனம் வந்தாலும் பிடிக்க முடியாது.
ஓ மைக்கா நீங்க 10 ஜனம் முடியாதா?
ஆமா, நான் தான் காலாலே
ஏன் எதுக்கு? நான் டான்ஸ் போட்டு போறோம் பொல்லாத போடி பையன் நான். கால் அப்படியே சிதுங்க
அப்படியே பூடு விட, நீ பூடு அப்படியே
அப்படி போக மாட்டேன், காலையில தான் போவேன் நான்.
காலையில நான். ஏ வாடி வாடி வாடி. ஏய்,
அனைவரும் சீர சிறப்போடு இருக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டுங்க, அவர் செத்துட்டாரு.
என் அண்ணன் சேர்த்துட்டாரு.
அண்ணா வணக்கங்க.
இங்க மைக் செட் பண்ணி வச்சுக்கிறேன்.
மரியாதையா வணக்கம் அண்ணான்னு சொன்னேன்.
வணக்கம் அண்ணான்னு சொல்லு.
சரி வணக்கம் அண்ணா.
அண்ணங்க கேக்குறான்.
அண்ணா அண்ணா
தங்கச்சி, என் உடன் பிறப்பே நீ அம்மா சாவார் கொடுக்குற.
சொல்லுங்க அண்ணா.
குட்டிமா, நம்ம அண்ணன் தங்கை சந்தோஷமா இருக்கிறோம்.
ஆமா.
நம்ம கதை விடு. அத பார், நம்ம கம்பெனி வாத்தியார் தாலுக்கால் மூர்த்தி.
யாரு சொல்லுங்க.
அவன் மோசமான செவடியா பையன்.
ஐயோ என்ன செய்வாரு?
அவன் கிட்ட போவாத, கிட்ட போன அவன் வெளியிலயும் அவனிடுவான்.
ஏன்?
ஆமா, கொஞ்சம் பக்குமா பக்குமா போ.
சரி அண்ணா.
ஓடு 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 ஓடு.
மாமா வணக்கங்க.
ஐயோ
ஏய் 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 எனக்கு வெக்கமாக்குதே.
இந்த பையன் பொம்பளைங்க பார்த்தா மேல வரும் இருக்குதுப்பா.
ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்குதுங்க.
என் தங்கச்சி என்ன பண்றாங்க பக்கமாக்குதுன்ற
ஏய் நான் அந்த மாதிரி பழக்கம் கிடையாது.
ஐயோ, எனக்கு தான்.
என்ன குழந்தை எனக்கு நந்தியா?
உனக்கு அந்த பழக்கம் கிடையாதா?
ஆமாங்க,
ஏய் நான் சாமி அந்த மாதிரி பழக்கம் எனக்கு தெரியாதா?
நான் எப்படிலாம் வளர்த்தம்பா?
பாருங்க, என்ன விடுங்க.
எனக்கு எதுவுமே தெரியாதா?
ஐயோ, எனக்கு பயமா இருக்குது. எனக்கு ஒண்ணு தெரியாது, விடுங்க.
விடு விடுந்தேனா டேய் குழந்தை விடுறா.
உன்னை யாரு பிடிச்சிங்க? நான் எங்கண்ணா பிடிச்சிங்கிறேன்?
ஐயோ, என்ன விடுங்க.
எத்தனை போன போனா கம்மியாடி சேர்த்து
ஏன்டா தடிக்கிறா? ஏன் தடிக்கிறா?
அடக்குறேன்.
யார் அது?
என் தங்கச்சியா போடா போடா.
மாமா
மூணு நேரம் பாட்டு பாட்டு நடிக்கிறான், கம்மியாட்டி பண்றான். போடா பாட்டா இந்த வாயிலே படுத்துக்குது.
அம்மா செல்ல மாமா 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 உன் மோசம் நிற்க முடியாது மாமா.
போடா பாரு. இந்த என் மோத்து நிக்கிறான். போடா போடா போடா.
நான் காலைல வீட்டுக்கு வருவேன்.
எதுக்கா?
அதுக்கு தான்
நான் அதுதான்
கக்கலா கலிக்கா
கலகாய் இல்லடா, இப்ப தானே போடுக்கிறேன்.
உனக்கே நான் பிடிக்க ஊசிக்கிறேன் நானு.
ஏன்னா செடியா கிடக்குது.
மாமா
அது ஏன்னா பிடிச்சிங்காடு. அது டிக்கெட்டெல்லாம் ஏறி போற டவுன் போச்சு. அது
அந்த மாதிரி ஆள் கிடையாது. டேய் டேய் நான் சாதாரண ஆளாடா பையா. நான் சாமியார்ரா சாமியார்ரா நானு.
என் மகனே சாமியார் சொல்லாத. நாளுக்கு நாள் ஏன்னா நீத்து போறான்னு பார்த்தா இப்படித்தான் பண்ணிக்கிறான்.
அந்த மாதிரி ஆள் ஒண்ணுங்க கேட்டா தெரியுமா உனக்கு?
அண்ணா நான் ஏன் நல்லவன் வச்ச போனே எடுக்க மாட்டேன்ற.
எனக்கு தான் தெரியும். நான் நல்ல ஒண்ணு. மாமா புரியாட்டியா?
போமா போமா எத்தனைமா
வணக்கம் தாத்தா.
கம்யூனிட்டியா இந்த குழந்தை இப்படியாடா அடிக்கிறது?
நல்லா பாருங்கடா.
நான் எப்படிலாம் காப்பாத்துறேன்டா.
உந்தானி
வாடா
அடிப்படக்கூடாதா? அதுக்கு அடிப்படக்கூடாதா?
வாங்கடா டேய்.
அதுக்கு அடிப்படக்கூடாதா? அதுக்கு அடிப்படக்கூடாதா?
டேய் மட்ட சரவணன் பண்ணி அடிச்சு விடுவா.
ஏய் நான் தாத்தாவா? கூப்பிடுறா கூப்பிடுறா. நான் யாரு?
தாத்தா பேத்தி.
நீ யாரு? பேசி யாரையாவது போனா வயசு நீ யாரையாவது போன.
அறியாது போடு அறியாது போடு.
டேய் அப்படி பாடுறா. கொண்டை போட்டு எட்டுக்கிட்டு மாதிரி மாதிரி வந்துக்கிறான். நான் வந்து கைவனா நீ யாரையாவது போனா ஓடலாமா? ரெண்டு பேரும் ஓடலாமா? அமர்ந்திருப்பது
யாருங்க
தளபதியா நாட்டு நிகழ்ச்சிங்க.
என்னம்மா நடப்பது?
எங்க மண்ணு காணுங்க?
மச்சான் மச்சான் ஆசை மச்சான் எப்பத்தான் வருவீங்க?
உள்ளம் ஏங்குது,
அந்த ஒரு நொடிக்காக
உசுர வாங்குது.
மச்சான் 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 மச்சானே.
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுர வாங்குது.
யாரோட வந்தா?
மாமனே எனக்கு காவலி, எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுர வாங்குது.
டேய் டேய்.
அரசனா எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுர வாங்குது.
நான் எழுந்துறேன், நான் எழுந்துறேன், நான் எழுந்துறேன், நான் எழுந்துறேன், எழுந்துறேன், நான் தூங்குறேன், எழுந்துறேன். ஆனா எழுந்துறேன், தூங்குறேன், எழுந்துங்க. ஏய், ஏன் தலையாயிடுச்சு?
மஞ்சள் தண்ணி சொல்லிட்டு அடியா.